ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் முருங்கைக்காய் முட்டை பொடி மாஸ் பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான முருங்கைக்காயுடன் முட்டையும் சேர்த்து சாப்பிடும்போது நல்ல சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் சீசன் காலங்களில் இந்த மாதிரி பொடி மாஸ் அல்லது குழம்புலையாவது சேர்த்து சாப்பிடலாம். இந்த முருங்கைக்காயிலையும் முருங்கைக்கீரை போலவே கால்சியம், இரும்புச்சத்து, தாது உப்புக்கள் மற்றும் அத்தியாவசிய விட்டமின்களும் இந்த முருங்கைக்காயில் அதிகமாகவே இருக்குது. நான் இன்னைக்கு இந்த முருங்கைக்காயை வச்சு முட்டை பொடி மாஸ் செய்ய போகிறேன். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பொடி மாஸ் சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். முருங்கைக்காயினுடைய தண்டு நீக்கி அதனுடைய பல்ப் எடுத்து தான் இந்த பொடி மாஸ் செய்ய போகிறேன். ஏராளமான நன்மை தரக்கூடிய முருங்கைக்காய் முட்டை பொடி மாஸ் எப்படி செய்யணுங்கிறத கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம். பாருங்கள், முருங்கைக்காயை நல்லா க்ளீன் பண்ணி நீள நீளமாக கட் பண்ணி ஒரு கடாயில் சேர்த்துருக்கேன். நான் இவ்வளோ முருங்கைக்காயும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி இந்த கடாயிலேயே சேர்க்குதேன். முருங்கைக்காய்க்கு தேவையான அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே அரை கப் தண்ணீரும் சேர்க்குதேன். இதை இப்படியே அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். இவ்வளவு தண்ணீரும் போதும். பத்து நிமிடம் வேக வச்சு எடுக்கணும். பாருங்கள், வேக வச்சு எடுத்துட்டேன். கொஞ்சமாக தான் தண்ணீர் இருக்குது. வேக வச்ச முருங்கைக்காய் பீஸை எடுத்து இந்த மாதிரி கத்தி அல்லது ஸ்பூன் வைத்து உள்ளாடி உள்ள பல்ப்பை எடுக்க வேண்டியதுதான். இந்த பல்ப்பு தான் நமக்கு தேவையானது. ஒரு ஒரு முருங்கைக்காயாக இப்படி எடுத்து வச்சு எடுத்துட்டிங்கன்னா குயிக்காகவே அதனுடைய வேலை முடிஞ்சிடும். பாருங்கள், எல்லா முருங்கைக்காயிலிருந்தும் அதனுடைய தண்டு நீக்கி பல்ப் எடுத்தாச்சு. பாருங்கள், இதை வச்சு தான் பொடி மாஸ் செய்ய போகிறேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கேன். கடாய் ஹீட்டானதும் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கருவி தாளிப்பு கூட ஒரு பச்சை மிளகாய், அரை பழம் தக்காளி, மீடியம் சைஸ் வெங்காயம், இது எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூடவே சேர்க்குதேன். ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கூடவே ஐந்தாறு பூண்டு தோல் உரிச்சி தட்டி சேர்த்துருக்கேன். கேஸ் ப்ராப்ளத்தை சரி பண்ணக்கூடிய பூண்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிடணும். இதுக்கு தேவையான கால் டீஸ்பூன் உப்பு சேர்க்குதேன். இதுக்கு மசாலா என்னெல்லாங்கிறத பார்க்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள். மசாலா சேர்த்ததும் நல்ல ஒரு முறை கலந்து கொடுத்துக்கலாம். அடுத்து முருங்கைக்காயினுடைய பல்ப் ரெடியாக இருக்குது. இதை இப்படியே இதில் சேர்க்க வேண்டியதுதான். ம் கொஞ்சமாக முருங்கைக்காய் வேக வச்சா தண்ணீர் இருக்குது, அதையும் இதில் சேர்க்குதேன். ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துக்கிட வேண்டியதுதான்.
எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதும் முட்டை சேர்க்க வேண்டியதான். ஒரு ஒரு முட்டையாக நான் உடச்சி ஊற்றுதேன். நான் இவ்வளோ முருங்கைக்காய்க்கும் மூன்று முட்டை ஊற்றிருக்கேன்.
லிட் போட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம்.
முட்டை வெந்ததும் ஓப்பன் பண்ணி லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். முட்டை, முருங்கைக்காய் பல்ப் இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். ம் நல்ல ஹெல்த்தியான முருங்கைக்காய் முட்டை பொடி மாஸ் நம்ம எஸ்கே கிச்சனில் ரெடி ஆயிட்டு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.